இது வந்து ரெண்டு மணி சின்ன சின்ன மணியை தான் நம்ம வந்து ரெண்டு மணி. இந்த கீழே உள்ளது வந்து குட்டி குட்டியாக மூணு மணி வச்சு தைக்கிறோம். இது வந்து இது குட்டி குட்டியாக ரெண்டு மூணு மணி இறக்கிக்கிறோம், அப்படி டவுனாக இறக்கிக்கிறோம். இந்த இந்த ரவுண்டு வந்து நம்ம கீழே இறக்கி செய்கிறோம். இந்த ரவுண்டு வந்து பால்ஸ் மாதிரி மூணு மூணு மணி வச்சு ரவுண்ட் பண்ணி விடுறோம். அவ்வளோ. இந்த ஆரி ஒர்க்குங்க வந்து பார்த்து பார்த்து நம்ம செய்ய வேண்டியது. சரியா? ம் ஆரி ஆரி ஒர்க்கு வந்து ஆரி ஒர்க்கு கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம ஃபினிஷ் பண்ண முடியும். இது ஃபஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணி நெக்கு வந்து நம்ம முடிச்சிட்ட பிறகு தான் ஹேண்ட் ஹேண்ட் வந்து ஹேண்டை வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணணும். ஃபினிஷ் பண்ண பிறகு தான் நமக்கு அடுத்து வந்து என்ன செய்யணும்னா பேக்கில் நம்ம இதே மாடல் பேக்கில் கோடு போட்டு சாக்கு கொடுங்கம்மா. ஆ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Hi students, aari work method தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு நெக்கு தான், நீங்கள் நெக்கு மாடல் தான் ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஃபினிஷ் பண்ண போகிறீங்க. சரியா? ம் அதான் நெக்கு மாடல் ஃபஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணிட்டு தான், நெக்கு மாடல் வந்து ஃபஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணிட்டு தான் அடுத்தது வந்து இந்த இது பாருங்க, இதே மாதிரி அதே மாதிரி அப்படியே இது வந்து மணி வந்து one two one two three இந்த லென்த்து வந்து நம்மளுக்கு தேவையானது நம்ம ஏற்றிக்கிட்டே போகணும். நெக்ஸ்ட்டு வந்து இதில் பாருங்க, இந்த கிரிப் பால் குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக பவுல்ஸ் வச்சு இந்த இது பாருங்க, இந்த குட்டி குட்டியாக பவுல்ஸ் வச்சு மூணு தைச்சிங்கன்னா இந்த மாடல் வந்து கீழே உங்களுக்கு இந்த அட்டாச் ஃபுல்லாக வந்து இங்கே பாருங்க வந்துட்டு பாருங்க, இந்த லைன் ஃபுல்லாக வந்துச்சா? இந்த மாடல் தான் இந்த மாடல். இது லென்த்தாக இருக்குது, இது கொஞ்சம் தள்ளி தள்ளி இருக்குது. இதில் என்னென்ன உங்களுக்கு பே பேசுவீங்கன்னா, மெட்டீரியல் வந்து பண்ணும்போது வந்து நல்ல மெட்டீரியலாக காஸ்ட்லியாக காஸ்ட்லியாக வேணும். முதல்ல வந்து நீங்கள் கழுத்து தான் வந்து ஃபினிஷ் பண்ணணும். ஆரி ஒர்க்கு செய்யணும்னா கழுத்து தான் ஃபஸ்ட்டு, இந்த கழுத்து தான் நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபினிஷ் பண்ணணும். கழுத்து ஒர்க்கு ஃபினிஷ் பண்ண பிறகு தான் அடுத்தது நீங்கள் வந்து கீழே வந்து இந்த ஒர்க்கை முடிக்கணும். கீழே இந்த ஒர்க்கை முடிச்ச பிறகு தான் கை ஒர்க்கு முடிக்கணும். கை ஒர்க்கு கை ஒர்க்கு கை ஒர்க்கு நீங்கள் முடிச்ச பிறகு ஒன்றுமே தெரியலையா? ஸோ அச்சா தெரியல. இப்போ தெரியுதா? கொஞ்ச நாள் தெரியுது இல்லைங்களா? ஆ ரைட். இதுதான் நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் ஆரி ஒர்க்கு வந்து ஃபினிஷ் பண்ணுனீங்கன்னா எந்த இடம் ஃபினிஷ் பண்ணணும் அப்படின்னாலே உங்களுக்கு இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு ஆரி ஒர்க் ஃபினிஷ் பண்ண ஃபஸ்ட்டு நெக்கு பண்ணணும், அடுத்தது வந்து பேக்கு பண்ணணும், அடுத்தது ரெண்டு கையும் பண்ணணும். இது பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு சீக்கிரம் ஃபினிஷிங் ஆகும். இந்த சிம்பிளான ஆரி ஒர்க்கு மணி ஒர்க்கை நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப சிம்பிளானது. குட்டி குட்டி நீட்ட மணி ரெண்டு ரெண்டு வருது, அப்புறம் சின்ன பவுல்ஸு மூணு மூணு வருது. இது பாருங்கள், இதெல்லாம் நீட்டு நீட்டு மணி, இது பவுல்ஸு, இது நீட்டு நீட்டு மணி, இது பவுல்ஸு, இவ்வளவு தான் வருது. இந்த ஆரி ஒர்க்கை நீங்கள் சிம்பிளாக ரெடி பண்ணிட்டீங்கன்னா நெக்ஸ்ட்டு நான் வந்து உங்களுக்கு கிளாஸில் சொல்லுவேன். ஓகேவா? Class over. Okay, bye, thank you.